ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். கலங்காதே கரை சேர்ப்பேன். காஞ்சி மகா பெரியவருக்கு ஆரத்தி காட்ட விரும்பினார் பக்தை ஒருவர். அதற்காக பித்தளை தட்டு ஒன்றில் கற்பூரம் ஏற்றி சுவாமிகளுக்கு அருகில் வந்தபோது மகா பெரியவரின் கால்கள் யானைக்கால் போல வீங்கி இருப்பதை கண்டார். பக்தர்களின் நோய்களை போக்கும் குருநாதரின் கால்கள் இப்படி வீங்கியிருக்கே என கலங்கினார். புன்னகைத்த சுவாமிகள் கலங்காதே என்றார். அவள் என்ன நினைக்கிறாள் என்று மகானுக்கு தெரியாதா? கன்னத்தில் கண்ணீர் வழிய, என் மனம் வேதனைப்படுகிறது, சிகிச்சை எடுத்துக்க கூடாதா பெரியவா என கேட்டாள். நீ இப்போ காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு மடத்துக்கு வா என சொல்லி அனுப்பினார். கண்ணீரை துடைத்தபடி அவளும் புறப்பட்டாள். அதன் பின் பத்மாசனத்தில் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார் மகா பெரியவர். அவ்வளவுதான், மடமே அமைதியானது. அருகில் நின்ற தொண்டர்கள் ஓரமாக போய் அமர்ந்தனர். ஒரு மணி நேரம் கடந்தது. காமாட்சி அம்மன் கோவிலை தரிசித்துவிட்டு வந்த பெண் மடத்திற்கு வந்து மகா பெரியவரை வணங்கினாள். தியானம் கலைந்து கண்களை திறந்த சுவாமிகள் கால்களை நீட்டி, இதோ பார் என் கால்களை என்றார். வீக்கமின்றி கால்கள் இருந்தன. ஆனந்த கண்ணீருடன் அவள் மீண்டும் வணங்கினாள். நம் மனம் உடல் நோய்களை அகற்ற வந்த புனித பிறவி அவர். பக்தர் ஒருவரின் வேதனையை போக்க அவரது வலியை தானே சுமந்து காப்பாற்றி இருக்கிறார் என்ற உண்மை அவளுக்கு தெரியாதே. நோய் துன்பத்திலிருந்து பக்தர்களை காப்பாற்றி கரை சேர்ப்பேன் என இந்த சம்பவம் மூலம் சொல்லாமல் சொல்கிறார் காஞ்சி மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம்.